முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சித்திரை பூ மாலையிலே தோரணமா,
சித்திரை பூ மாலையிலே தோரணமா,
சித்திரை பூ மாலையிலே தோரணமா,
சித்திரை பூ மாலையிலே தோரணமா,
சிங்கார தேரில் ஒரு ஊர்வலமா,
சிங்கார தேரிலொரு ஊர்வலமா.
இந்த சருகு மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
ஆமா, சருகு மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
என்ன பாலோடு பன்னீரில் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரம்.
பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா.
பாலோடு பன்னீரில் அபிஷேகமாம், அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரம்.
பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா.
நல்ல குஞ்சடி. மஞ்சள் நிற குங்குமத்தில் திலகமா,
மஞ்சளிர குங்குமத்தில் திலகமா,
மஞ்சள் நிற குங்குமத்தில் திலகமா,
மஞ்சளிர குங்குமத்தில் திலகமா,
மஞ்சள் நிற ஆடை மகிழ்பவளா.
மஞ்சளிர ஆடை கட்டி வருபவளா.
இந்த சருகு மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
சருகு மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
திரிசூலம் கையிலேந்தும் திரிசூலியம், அவள் திக்கட்டும் சாட்சி செய்யும் காளியம்மனாம்.
திரிசூலம் கையிலேந்தும் திரிசூலியா, அவள் திக்கெட்டும் ஆட்சி செய்யும் மாரியம்மனா.
திரிசூலம் கையிலேந்தும் திரிசூலியம், அவள் திக்கட்டும் ஆட்சி செய்யும் காளியம்மனாம்.
திரிசூலம் கையிலேந்தும் திரிசூலியா, அவள் திக்கெட்டும் ஆட்சி செய்யும் மாரியம்மனா.
கற்பூர சுடரினிலே ஜொலித்திடுவாளா.
கற்பூர தொழிலிலே தொழித்திடுவாளா.
எங்கள் கூரை எல்லாமே தீர்த்தருள்வாளா.
எங்கள் குறை எல்லாமே தீர்த்தருள்வாளா.
இந்த சருகு மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
சருகுமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
சக்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, விளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளா.
சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, அவள் விளக்கேற்றி அனைவரையும் மகிழ்ந்திடுவாளா.
சக்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, விளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளா.
சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, அவள் விளக்கேற்றி அனைவரையும் மகிழ்ந்திடுவாளா.
முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா.
முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா.
முன்னின்று எங்களை காத்தருள்வாளா.
முன்னின்று எங்களை காத்தருள்வாளா.
இந்த சருகுமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண ஒரு திருநாளா.
சருகுமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
அம்பிகையே ஈஸ்வரியே ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரே.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஓங்காரியே திரு வெப்பிலக்காரி,
ஓங்காரியே திருவெப்பிலக்காரி.
உன் குடுக்கையிலே படை விரட்டும் முத்துமாரி.
ஓங்காரியே திருவெப்பிலக்காரி, உன் கையிலே மறைந்திருக்கும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
வேலையிலே மனசு வைத்தோம் முத்துமாரி, நாங்கள் வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஏழைகளே மனசு வைத்தோம் முத்துமாரி, நாங்க வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
ஆலமரம் போல் இருக்கும் எங்க கூட்டம்,
ஆலமரம் போல் இருக்கும் எங்க கூட்டம்,
ஆதரிக்க வேணுமடி சருகுமாரி.
எங்களை ஆதரிக்க வேணுமடி சருகுமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே என்னை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கொண்ட குங்குமக்காரி.
ஏழைகளை ஏய்த்ததில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏய்த்ததில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி.
ஏழைகளை ஏற்றதில்லை முத்துமாரி, நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்லை முத்துமாரி.
வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி,
வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி.
வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி,
இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
இங்கே ஆள வந்த கோவில் கொண்ட சருகுமாரி, ஆள வந்த கோவில் கொண்ட சருகுமாரி.
ஆள வந்த கோவில் கொண்ட சருகுமாரி, எங்களை ஆள வந்து கோவில் கொண்ட சருகுமாரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, அந்த செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, எங்கள் செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி.
இந்த மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி,
மகராசன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி,
இந்த மக்கள் எல்லாம் வாழ்த்த வேண்டும் கோட்டையேறி.
இந்த மக்கள் எல்லாம் வாழ வேண்டும் கோட்டையேறி.
அம்பிகையே ஈஸ்வரியே வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எங்களை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஏழு
ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி, எங்களை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மாவும் வாசலிலே.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மா உன் வாசலிலே.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மாவும் வாசலிலே.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மா உன் வாசலிலே.
மாறி வரும் உலகத்திலே மாறாத மாரியம்மா.
மாறி வரும் உலகத்திலே மாறாத மாரியம்மா.
மாறி வரும் உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா.
மாறி வரும் உலகத்திலே மாறாத மாரியம்மா.
வெள்ளை மனம் உன்னுடைய கோவில், அம்மா வேப்ப மரம் உன்னுடைய வாசல்.
வெள்ளை மரம் உன்னுடைய கோவில், வேப்ப மரம் உன்னுடைய வாசல்.
கொண்டாடுங்க. வெள்ளை மரம் உன்னுடைய கோவில், அம்மா வேப்ப மரம் உன்னுடைய காதல்.
வெள்ளை மரம் உன்னுடைய கோவில், அம்மா வேப்ப மரம் உன்னுடைய வாசல்.
கற்பூர ஒளிதனிலே காட்சி தரும் திரிசூலி.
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 சாம்பிராணி வாசனையே என்னை தேடி வரும் மாகாளி.
சாம்பிராணி வாசனையே தேடி வரும் மகாளி.
பம்பையொலி கேட்டு வரும் தாயே, இந்த பக்தர்களை காப்பவளும் நீயே.
பம்பையொலி கேட்டு வரும் தாயே, எங்கள் பக்தர்களை காத்து வரும்.
பம்பையொலி கேட்டு வரும் தாயே, இந்த பக்தர்களை காப்பவளும் நீயே.
பம்பையொலி கேட்டு வரும் தாயே, எங்கள் பக்தர்களை காத்து வரும் நீயே.
மண்ணல்ல திருநீரி அம்மாவும் ஆசரிலே.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மா உன் வாசலிலே.
மண்ணல்ல திருநீரி அம்மாவும் வாசலிலே.
மண்ணெல்லாம் திருநீரே, அம்மா உன் வாசலிலே.
எங்கம்மா மகராசி, எல்லாம் உன் கைராசி. அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
எங்கம்மா மகராசி, எல்லாம் உன் கைராசி. அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
எங்கம்மா மகராசி, எல்லாம் உன் கைராசி. அருள்மாறி தர வேண்டும் சருமாரி மகமாயி.
எங்கம்மா மகராசி, எல்லாம் உன் கைராசி. அருள்மாறி தர வேண்டும் கருமாரி மகமாயி.
மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாடும் உமையவளே.
மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாளும் உமையவளே.
மங்கையரின் குங்குமத்திலே குடிகொண்டு வாழ்பவளே.
மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாளும் உமையவளே.
மங்கையரின் குங்குமத்திலே குடி வந்து வாழ்பவளே.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேண்டும் சருகுமாரி மகமாயி.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி, அருள்மாறி தர வேணும் சருகுமாரி மகமாயி.
அன்னை ஆதி பராசக்திக்கு, சருகுமாரி அம்மனுக்கு, மாகாளி அம்மனுக்கு, விக்ன விநாயகர் மூர்த்தி
விக்ன விநாயகமூர்த்திக்கு,
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல்மலை முருகனுக்கு. ஆரிரும் தடம் தோள் வாழ்க, முகம் வாழ்க, வெப்பை பூசை நனிவேல் வாழ்க, கொப்புரம் வாழ்க, செவ்வேறிய வஞ்சை வாழ்க, யானைகள் அணங்கு வாழ்க, வாயில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார்கள் எல்லாம்,
வாழ்க வாழ்கவே,
வாழ்க சீரடியார்கள் எல்லாம், மற்றடியார்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்க வாழ்கவே.
இன்றைய தினத்திலே எஸ் ஆலாம்பாளையம் என்ற ஊரிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் சருகுமாரியம்மன், மாகாளியம்மன், விக்ன விநாயகர் அனைவருக்கும் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மண்டல பூஜையிலே இன்றைய நாள் சிறப்பு சேர்க்கும் வகையிலே எங்கள் கலைக்குழுவிற்கு ஒரு வாய்ப்பினை தந்த விழா கமிட்டியார் அனைவருக்கும் ஊர்பொது மக்களுக்கும் இதுவரை அமைதி காத்து நிகழ்ச்சியை சிறப்பித்த அனைத்து பக்த பெருமக்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றியை பாராட்டி மீண்டும் நல்லதொரு நாளிலே நல்லதொரு நேரத்திலே சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம்.